Hi friends, welcome to Sanjana Vlogs. நகைக்கடன் நிறைய பேருக்கு இருக்கும். அதை நான் வந்து எப்படி வந்து சிட்டு போட்டு அடைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ சிட்டு பிளான் மூலமாக நான் வந்து வட்டியே வந்து கட்டாமல் முன்னாடியே வந்து நான் எப்படி பே பண்ணிடுறேன் வட்டி கம்மி பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லி தான் பிளான் சொல்லியிருந்தேன். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுக்கான வீடியோ மட்டும்தான் இது, ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து நகையை வந்து சிட்டு பிளான் மூலமாக வந்து அடைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ்டு சிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாதமும் எல்லாருக்கும் ஒரே தொகை தான் வந்து போகும். ஒருத்தருக்கு கம்மியாக ஒருத்தருக்கு அதிகமாக அந்த மாதிரி போகிற சிட்டு இது கிடையாது. ஏழை சீட்டும் இது கிடையாது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் மாதம் ஒவ்வொருத்தருக்கு போகும், ஓகேங்களா? 50,000 ரூபாய் சீட்டு அப்படின்னா 10 பேர் வந்து சேர்ற மாதிரி இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு 10 பேர் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்களோ இல்லாமல் ஒரு 9 பேர், ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த மாதிரிலாம் நல்லா தெரிஞ்சவங்களோ நம்பிக்கையானவங்களோ அவங்கள மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. அந்த மாதிரி 10 பேர் சேர்றாங்க. 10 மாசத்துல வந்து உங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து கிடச்சிரும் இல்லையா? அப்போது ஒவ்வொரு மாதத்துக்கும் 10 பேர் சேர்ந்தா 5,000 ரூபாய் கொடுக்குறாங்க எல்லாருமே. அப்போ 50,000 ரூபாய், சரிங்களா? ஆனால் மாதம் அவங்க கட்ட வேண்டிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50-50. இந்த சிட்டு பேரே வந்து 50-50 தான், ஓகேங்களா? இந்த 50 ரூபாய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்டு பிடிக்கிறாங்க இல்லையா, அதாவது நீங்கள் சிட்டு பிடிக்கிறாங்கன்னா உங்களுக்கான கமிஷன் தான் இந்த 50 ரூபாய். ஸோ மாசமான கட்ட வேண்டிய தொகை வந்து 5,050 ரூபாய். அந்த 50 ரூபாய் வந்து உங்களோட கமிஷனு. அப்போது சிட்டு பிடிக்கிற உங்களுக்கு கமிஷன் வந்து 10 பேர் கொடுப்பாங்களா, அதாவது உங்களோட கமிஷனும் சேர்த்து நான் சொல்கிறேன். 10 பேரோட கமிஷன் வந்து 500 ரூபாய், சரிங்களா? நான் எதுக்காக இது வந்து சொல்றேன்னா, நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணுறோம், இது எல்லாமே ப்ராப்பராக எல்லாருக்குமே அமௌண்ட்டு போய் சேருது. ஸோ இது எல்லாமே பண்ணும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு காசு வந்து வேணும். எந்த வேலை செஞ்சாலும் நம்மளுக்குன்னு ஒரு காசு வேணும். அது அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கொடுக்குறவங்களுக்கும் வந்து ரொம்ப அதிகமான தொகை கொடுக்குற மாதிரி தெரியக்கூடாது. ஸோ மாசமான ஒரு 50 ரூபாய் தானே அப்படின்னு அவங்களுக்கும் பெருசாக தெரியாது. உங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் வருது இது மூலமாக, ஓகேங்களா? அப்படி 500 ரூபாய் வருதுன்னா இதே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதனா வந்து பேங்க்ல வந்து வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு வந்து வட்டியாக கட்டிடுங்க, ஓகேங்களா? பேங்க்ல இருக்க நகைக்கு வட்டியாக கட்டிடுங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க இந்த 500 ரூபாவை. இப்போ என்ன பெனிஃபிட்னு சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா சிட்டு பிடிக்கிறவங்க எடுத்துப்பாங்க. இதான் வந்து பெனிஃபிட்டு. ஏன்னா எல்லா மாதமும் வந்து பேர் வந்து நீங்கள் குலுக்கல் முறையில் நம்ம தேர்ந்தெடுப்போம். ரெண்டாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டு இப்போ நீங்கள் பிடிக்கிறீங்க இல்லையா, நீங்களே வந்து அந்த காசை எடுத்துப்பீங்க. அந்த மாதம் குலுக்கி போட மாட்டீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த 50,000 டேரெக்டாக உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் ரெண்டாவது மாதமே வந்து அந்த 50,000 வந்துருச்சுன்னா அதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணிடலாம், டேரெக்டாக பேங்க்ல கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வட்டி வந்து குறைஞ்சிரும்.
புரியுதுங்களா? ஸோ நம்ம வந்து சிட்டு போட்டோம்னா எந்த மாதம் யாருக்கோ ஒருத்தவங்க கிட்ட போட்டோம்னா எந்த மாதம் வரும்னு தெரியாது, எப்போ கொடுப்போம்னு தெரியாது. அது வட்டி வந்து நம்ம கட்டிக்கிட்டே இருக்கணும். இதுவே நீங்கள் சிட்டு பிடிக்கிறீங்கன்னா ரெண்டாவது மாதம் கண்டிப்பாக நீங்கள் தான் எடுப்பீங்க. அந்த காசை கொண்டு போய் பேங்க்ல கொடுத்துருங்க. கண்டிப்பாக அப்போ உங்களுக்கு வட்டி வந்து குறைஞ்சிடும். சரிங்களா? அசலும் வந்து பாதி ஆயிடும். இப்போ சிட்டு பிடிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு என்னென்ன ரூல்ஸ் வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் வந்து இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு 5 ரூல்ஸ் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து பெயர் வந்து குலுக்கல் முறையில தான் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்வீங்க அவங்க கிட்ட. மொத்தம் 9 நபர்கள் ஒரு ஒரு மாதமும் வந்து ஃபஸ்ட்டு மாதம் முதல் மாதம் வந்து 9 நபர்களோட பேரை வந்து நீங்கள் வந்து குலுக்கி போடுவீங்க. ஓகேங்களா? செகண்ட் மந்த்லேருந்து குலுக்கல் வந்து கிடையாது. செகண்ட் மந்த் மட்டும் குலுக்கல் கிடையாது, கம்பெனியை வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்க. சிட்டு வந்து எடுத்தவங்களோட பேர் அதுக்கு அடுத்த மாசத்துலேருந்து அவங்களோட பேர் வந்து நீங்கள் குலுக்கி போட மாட்டீங்க. ஓகேங்களா? இப்போ சிட்டு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் மாதம் வந்து ஒருத்தருக்கு போயிடுச்சுன்னா அவங்க ரெண்டாவது மாதம் நீங்கள் குலுக்க மாட்டீங்க, நேராக உங்களுக்கு வந்துடும். இப்போ மூணாவது மாதம் என்ன பண்ணுவீங்க, திரும்ப குலுக்குவீங்க இல்லையா? அப்படி குலுக்கும் போது உங்கள் பேர் நீங்கள் எப்பவுமே போட மாட்டீங்க. அது இல்லாமல் முதல் நம்பர் எடுத்தாங்களே, முதல் மாதம் எடுத்தாங்களே அவங்க பேரையும் போட மாட்டீங்க. அப்போ மிச்சம் இருக்க 8 பேரோட பேர் தான் போடுவீங்க. சரிங்களா? அதுதான் தேர்ட் ரூல். ஃபோர்த் வந்து ஃபிக்ஸ்டு அமௌண்ட். மாதம் மாதம் ஒரே அமௌண்ட்டு தான் கட்டணும், வேற வேற அமௌண்ட் கிடையாது. அதனால 5050 ரூபாய் தான் எல்லா மாதமும் கட்டுற மாதிரி இருக்கும். எல்லா மாதமும் இந்த ஃபிக்ஸ்டு அமௌண்ட் 5050 ரூபாவை 5ஆம் தேதிக்குள்ளே வந்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிடுங்க. 50,000 ரூபாய் சிட்டு தொகை இருக்கு இல்லையா, அது வந்து சிட்டு பெயர் வந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுங்க. இதுதான் வந்து நீங்கள் ரூல்ஸ். ஓகேங்களா? நான் வந்து ஆக்சுவலாக வாட்ஸ்அப்பில் குரூப் வச்சுருக்கேன். அதனால நான் இன்னொரு ரூல் ஆட் பண்ணியிருப்பேன். என்னன்னா, நான் வந்து குலுக்கல் முறையில் அனுப்புறதை வந்து வீடியோ எடுத்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு ரூலாக அமைச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. எக்ஸாம்பிள் 10 பேர் பேர் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? முதல்ல உங்களோட பேர், கம்பெனி அப்படின்னு, அதாவது நீங்கள் உங்களோட பேர் எழுதிக்கோங்க. மிச்சம் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களோட பேர்லாம் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ முதல் மாதம் வந்து கம்பெனி உங்களோட பேர் தவிர மற்ற 9 பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பேரை நீங்கள் குலுக்குவீங்க. புரியுதுங்களா? ஸோ மொத்தம் 10 பேர் இருக்காங்க. அதில் உங்கள் பேர் நீங்கள் எழுத மாட்டீங்க. ஏன்னா ரெண்டாவது மாதம் உங்களுக்கு தான் வரப்போகுது. அதனால 9 பேர் உங்களோட பேரை தவிர இருக்கிற மற்ற 9 பேரோட பேரை வந்து நீங்கள் குலுக்கி போடுவீங்க. அதில் ஒருத்தருக்கு வரும், அந்த ஒருத்தருக்கு அந்த அமௌண்ட்டு போய் சேர்ந்துரும். சரிங்களா? இப்போ ரெண்டாவது மாதம் குலுக்க மாட்டீங்க. கம்பெனி, அதாவது கம்பெனின்றது யாரு, நீங்கள் தான். உங்களுக்கு தான் வந்து அந்த சிட்டு அமௌண்ட் வந்து வரும். அப்போ குலுக்கல் வந்து கிடையாது ரெண்டாவது மாதம். மூணாவது மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற 8 நபருக்குள்ளே வந்து குலுக்கி அவங்களுக்குள்ளே வந்து கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த்து மந்த்து, ஃபிஃப்த்து மந்த்துன்னு இப்படியே தான் வந்து போயிட்டு இருக்கும். புரியுதா? இது சிட்டு நிறைய பேர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லவே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து எந்த விதத்தில் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பெரிய அமௌண்ட் கிடையாது, சின்ன அமௌண்ட்டு தான். பட் இருந்தாலுமே இது நம்ம பண்ணுறதுக்கு, இந்த வேலை நம்ம செய்யறதுக்கான ஒரு கூலின்னு நினச்சிக்கோங்க. இது ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதமே வர்றதுனால நம்ம பேங்க்ல வச்ச நகைக்கு சீக்கிரமாக வந்து அசல்ல வந்து கட்டிட முடியும். அதே மாதிரி அதுக்கான வட்டியும் வந்து நம்ம குறைச்சலா கட்டினா போதும். சரிங்களா?
ஸோ இதுதான் வந்து இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோவை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸும் சொல்கிறீங்க எங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு. நிஜமாவே அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஹைப் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ ரீச் ஆகும். நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்பிக்கையானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இது நான் 10 பேருன்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். நீங்கள் 10 பேர் தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை, முதல்ல 5 பேர் கூட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இல்லாமல் 4 பேர், ஓகேயா? உங்களை உட்பட 5 பேர், நீங்கள் இல்லாமல் 4 பேர். அந்த 4 பேர் இருந்தாங்கன்னா கூட நீங்கள் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் போக போக வந்து ஆள் சேர்ந்துருவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் கொடுத்துக்கோங்க. Bye, take care.